பக்கத்துல ஒரு வாட்ச் கடையில கொடுத்து ஆனா அந்த வாட்சுக்கு தருவீங்க ரொம்ப பழசா இருக்கேப்பா ஒரு அஞ்சு ரூபா தரலாம் அப்படின்னு சொன்னோட எடுத்துட்டு திருப்பி வந்திருக்கான் அப்பா அஞ்சு ரூபான்றாங்கப்பா அஞ்சு ரூபா ஒன்னும் பண்ண நீ என்ன பண்ண ஒரு அடமான கடையில போய் இத கேட்டு கேட்டுப்பாரு அவன் என்ன சொல்றான்னு கேட்டு திருப்பி திட்டத்துக்கு ஓடி போய் ஒரு அடமான கடையில கேட்டு பதினஞ்சு ரூபா தரலான்னு தம்பி திருப்பி அப்பா பதினஞ்சு ரூபா சொல்றான் பதினஞ்சு ரூபா வச்சு ஒன்னும் பண்ண நீ என்ன பண்ண பக்கத்துல ஏதாச்சும் ஒரு மியூசியம்க்கு போய் இந்த வாட்சர் காமி அப்படின்னு சொன்னாங்க அவன் ஓடி போய் ஒரு மியூசியம்ல போய் காமிச்சு கேட்டுதான் எல்லாம் பார்த்துட்டு இது வந்து ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு வாட்ச் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் தரலாம் திரு திரு எடுத்து ஓடி வந்தாங்க முப்பது லட்ச ரூபா தர முடியும் இதை நான் விற்கிறதுக்கு சொல்லலை நீ செலக்ட் பண்ற இடம் எங்க போய் இருந்தா அவன் வேல்யூ தெரியும் ஒரு இடம் அந்த இந்த இடத்த செலக்ட் பண்ணாலே போதும்